மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்த T N P S C group two group டூக்கான result வந்துருச்சு. அது எப்படி நம்ம பார்க்கணும்னு பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி டைப் பண்ணிக்கோங்க கூகுளில். டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து ஃப்ரண்ட் பேஜில் ஹோம் பேஜில் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க ரிசல்ட்டுக்கானது. அப்படியே கீழே வந்தீங்கன்னா click here to view the result, இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே ஒரு கேப்சா ஒன்று வரும். இந்த கேப்சாவை கரெக்டாக டைப் பண்ணுங்கள். சப்மிட் கொடுங்க. கொடுத்ததுக்கப்புறம் ரெண்டு இது வரும். குரூப் டூ ரிசல்ட் அந்த பிடிஎஃப் வேணும்னா மேலே உள்ள பச்சை கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். குரூப் டூ ஏக்கான அந்த பிடிஎஃப் வேணும்னா இந்த ப்ளூ கலர் பட்டனை பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம குரூப் டூ அந்த பிடிஎஃப்பை டவுன்லோடு பண்ணவான்னு கேட்கும். ஓகே கொடுத்து டவுன்லோடு பண்ணி பாருங்கள். சரிங்களா? நான் ஏற்கனவே பண்ணதுனால நான் கேன்சல் கொடுத்துட்றேன். டவுன்லோடு பண்ணால் என்ன வரும்னா இந்த மாதிரியே ஓப்பன் ஆகும். டவுன்லோடு பண்ணதுக்கப்புறம் இப்படி இருந்தே ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மார்க் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்மளுடைய நம்பர் மட்டுமே கொடுத்துருப்பாங்க, யார் யார் பாஸ் ஆகிருக்காங்கன்னு. நம்மளுடைய நம்பரை இதை செக் பண்ணிக்கோங்க. இது குரூப் டூக்கானது. சரிங்களா? அதே இது பின்னாடி வந்துருங்க. இதே மாதிரி குரூப் டூ ஏக்கு வந்து நீங்கள் அந்த ரிசல்ட்டுக்கான பிடிஎஃப் வேணும்னா அந்த ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஓகே கேட்கும். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பிடிஎஃப் ஒன்று ஓப்பன் ஆகும். அது தான் இதே மாதிரி ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. யார் யார் பாஸ் ஆகியிருக்காங்களோ அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் அதை கொடுத்துருப்பாங்க. உங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க மக்களே. இதுக்கான குரூப் டூ குரூப் டூ ஏக்கான ரிசல்ட் பிடிஎஃப் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி டவுன்லோடு பண்ணிக்கோங்க மக்களே. பாஸ் ஆன அனைத்து மக்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம் மக்களே. நல்லா படித்து பாஸ் ஆகுங்க மெயின்ஸில்.